இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஐயா ஒரு புரட்சியாளர் ஒன்று சொன்னார், நீ என்ன மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குற, நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன். டேய், வெறி வருது. இன்றைக்கி கூட ஒரு நாடாளுமன்ற எந்த நாடா நம்ம நாடா நாடாளுமன்ற சின்ன வயசான ஒருத்தர் பேசிக்கிறார், if I am a Indian citizen I want to pay tax for whatever I am buying. அப்போ முதியோர்களை தன் வீடு சேர்ந்து அவங்களுக்கு அந்த அந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வாலண்டியர்ஸை உருவாக்கு, ரேஷன் கடையிலேருந்து ஆளுங்களை போடு, அதில் ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கு. இதுதான் ஆக்கப்பூர்வமான திட்டம். நாலாயிரரூவா கொடுத்துட்டேன், ம மகளிருக்கு ஆயிரரூவா கொடுத்துட்டோம், இதில் ஏழாயிரம் கோடி செலவாயிருச்சு திட்டம். அதுக்கு ஒரு போஸ்டரு, பேனரு, அந்த எல்இடி லைட் வேறு எல்லா இதுலேயும், அதுக்கு எத்தனை கோடி செலவு.
திசை திருப்பக்கூடிய நோக்கில தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு மாதர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதற்கு என்ன பதில் பதிலடி கொடுக்க போறீங்க?
மாதர் மாதர் சங்கமும் மண்ணாங்கட்டி சங்கம்லாம் கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சிங்களோட இணைப்பு அதுங்க. அவங்களாம் ஒரு கருத்தியல் உருவாக்கம், கருத்தியல் மோதல் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, பண்ண தெரியாது. இந்த மாதிரி கோலத்தனமாக பண்ணி நம்மளாம் இந்துன்னு சண்டையை மூட்டி விடுற மண்டுகள் தான் அவங்க. அதனால் அண்ணாமலை வந்து இப்போ ஒன்றும் அவர் தலைவர் கிடையாது. என்றைக்குமே ரிட்டனாக ஒரு அறிக்கை, இந்த நடுவண் அரசும் மோடி அரசும் சரி, இந்த திராவிட இரும்புக்காரன்னு சொல்லிகிட்டு இருக்கிற வெத்து ஸ்டாலினும் சரி, நம்மளுக்கு பயன் இல்லை.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னொன்று சார், இப்போ வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ப்பீங்க, தேர்தல் வாக்குகள் பெறக்கூடிய அந்த வேலைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றுப்பயணம், மக்களோடு நாங்கள், உங்களுடன் ஸ்டாலின், மக்கள் பயணம் அப்படின்னு மேற்கொண்டுட்டாங்க.
ம்
ஆனால் நாம் தமிழர் கட்சி இன்னமும் போராட்டம், உரிமை மீட்பு போராட்டம், எழுச்சி மீட்பு போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. தேர்தலில் வாக்குகள் உங்களுக்கு வேண்டாமா?
நம்ம போராட்டம் செய்கிறதே வந்து மக்களுக்கு புரியணும். இப்போ ஆசிரியர் போராட்டம்லாம் நடக்குது, ஸ்டாலின் ஐயா வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு, அந்த வாக்குறுதியை குறிப்பிட்டு தான் அவங்க போராடுறாங்க. அப்படின்றப்ப அவங்க செய்யலைன்றப்ப நம்ம போயிட்டு என்ன ஆசிரியர்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டுனா சொல்ல முடியும்? உன் கூட வந்து நிற்கிற, நீ போராடுற, அல்லல் போடுற, கூட வந்து நிற்க முடியும், அவ்வளோதான். அது மக்களாக புரிஞ்சிக்கணும். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஐயா ஒரு புரட்சியாளர் ஒன்று சொன்னார், நீ என்ன மகளிருக்கு ஆயிரரூவா கொடுக்குற, நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன். டேய்,
<laughs>
வெறி வருது. இன்றைக்கி கூட ஒரு நாடாளுமன்ற எந்த நாடா நம்ம நாடா நாடாளுமன்ற சின்ன வயசான ஒருத்தர் பேசிக்கிறார், if I am a Indian citizen I want to pay tax for whatever I am buying, whatever I am selling. எந்த ப்ராடக்ட் உருவாக்க எதாக இருந்தாலும் இதுக்கும் வரி கட்டுறேன், அதுக்கும் வரி கட்டுறேன், திங்கிறதுக்கும் வரி கட்டுறேன், பேழுறதுக்கும் வரி கட்டுறேன்னு ஒருத்தன் புலம்புறான்.
ஆமா,
அதான் உண்மை. அப்போ இது ஒரு ஜனநாயக நாடு.
ஒரு சுதந்திர நாடு, விடுதலை அடைந்த நாடு. இங்கே ஒரு பாமரனும் எளிமையாக ஒரு குடிநீர் குடித்தாவது இல்லை இயற்கையாக ஏதாவது ஒரு கொய்யா பழம் சோத்துக்கு வழி இல்லாத ஒரு பிச்சைக்காரன் நிம்மதியாக வாழலான்னு ஏதாவது இருக்கா? அப்போ இது ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியே கிடையாதுன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு.
அப்போ வந்து அதாவது தேர்தலில் வாக்கு அரசியல் அப்படின்றது வந்து நாம் தமிழர் கட்சியின் நோக்கம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், நம்ம போய் க மக்களுக்கு போராடுறோம், உனக்கு கண்ணுக்கு தெரிகிறோம், ஏதோ ஊடகம் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுது. இப்போ இந்த எடப்பாடி சொன்ன ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வரேன்.
ம், ம்.
இன்னும் பல இடங்களில் இப்போ என்னென்னா, ஆந்திராவில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு குறைபாடு அளவுக்கு ஏற்ற போல் அவங்களுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் மாத உதவித்தொகை தரான் ஆந்திராவில்.
ஆமா.
இங்கே ஆயிரம் ரூபா, அதில் ஐநூறுரூவா கொடுத்துட்டு பெரிய பீத்தல் இவருக்கு எடப்பாடிக்கு கொடுக்க போகிறேன்ட்டு. ஏற்கனவே முதியோர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இரநூறுவா ஏற்றுறதுக்கு கேபினெட் மீட்டிங் ஸ்டாலின் இரநூறுவா. இந்த ஊப்பி நினைச்சிட்டாரு போல் நம்மளை, இவங்கள மாதிரி திமுக அடிமைகள் போல் நமக்கு வயசான பெரியவர்களுக்கு. அப்போ ஒரு பதினஞ்சாயிரரூவான்றது ஒரு பெரிய தொகை. இந்த பதினஞ்சாயிரரூவா இப்போ ஒரு மனநலம் குன்றிய குழந்தை பிறந்திருக்கு, அவங்கள வளர்க்க முடியல, ஒரு பராமரிக்க முடியல, இல்லை ஒருத்தவங்களுக்கு வந்து கால் நடுவில் அடிபட்டு சுத்தமாக போயிடுச்சு, ஒருத்தவங்க இயங்கிட்டு இருந்தவங்க முழுமையாக குடும்பத்தை காப்பாற்ற முடியல, ஏதோ ஒரு வகையில் அந்த தொகை வந்து காப்பாற்றும்.
நிச்சயமா. பயன்படும் கண்டிப்பா.
அதுக்கு மேலே கொடுத்தா நல்லது, அப்போ பயன்படும். நீ என்ன பிச்சைக்காரன் மாதிரி ஆயிரம் ரூபா, அதில் வேறு இப்போ பல அந்த காலத்துலேயே நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு ஆயா ஒரு ஆயா வேலை செஞ்சாங்க. அவங்க இருக்கிறப்ப அவங்களுக்கு போஸ்ட்மேன் கொடுக்குறப்ப அந்த ஐநூறுரூவாவில் இருபது ரூபா எடுத்துகிட்டு தான் கொடுப்பான். அப்போ கொடுக்குறப்ப நூறுரூவா ஃபஸ்ட்டு பென்ஷன்.
இல்ல இன்னைக்கும் நடக்குது சார். பென்ஷன் குடுக்கும்போது, பென்ஷன் குடுக்குறவங்களுக்கு ஒரு கமிஷன் குடுத்துட்டு தானே இருக்காங்க.
இப்போ பேங்க்கில் எல்லாம் போட்டாங்க. இப்போ பேங்க்கில் கிழவன் கிழவியை தூக்கிட்டு போகிறாங்க, பார்த்துருக்கீங்களா? மதியம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேலே அந்த கிரில் கேட்டை மூடிடுறது, அதுக்கு நடுவில் அந்த சங்கிலியை திறந்துக்கிட்டு கிளவி இப்போ தாத்தா பாட்டி தூக்கிட்டு போகிறாங்க. அப்படின்னாலும் அந்த ஆயிரரூவா பிச்சை காசுக்கு நாங்கள் ஒரு உயிர் போயிருக்கும்லங்க. சொல்கிறது புரியும், எத்தனை உயிர் அப்படி போயிருக்கும்.
கண்டிப்பா.
அப்போ நீ வந்து வீடு தேடி போய், இதே தான் என்னோட கேள்வி என்னன்னா, நீ ஸ்டாலின் முதியவர், எடப்பாடி முதியவர், உயிரோடு ஆட்சியில் இருந்த எட ஸ்டா ஜெயலலிதாவும் ஸ்டாலினும் முதியவர்கள் தான், எழுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க தான். நீங்கள் எங்கேயாவது போய் பஸ்ஸுக்கு டோக்கன் பாஸ் ஃப்ரீ ஒரு ஒரு பூத்துலேயும் போயிட்டு நின்றுருக்கியா லைனில் செருப்பு இல்லாமல்? அடிக்கிற வேலையில் செத்து போயிடுவேன். அடிக்கிற வேலையில் ஜெயலலிதா செத்து போச்சு கொடுங்க, ஜெயலலிதா கருணாநிதி போயிருப்பியா? வெறுங்காலோட போவியா? இல்லை நடக்க முடியாமல் நடந்து தள்ளாடி இந்த டிராஃபிக்கில் நீ போய் சேருவியா? நீ எத்தனை பேர் உயிர் போகும். அப்போ முதியோர்களை தன் வீடு சேர்ந்து அவங்களுக்கு அந்த அந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வாலண்டியர்ஸை உருவாக்கு, ரேஷன் கடையிலேருந்து ஆளுங்களை போடு, அதில் ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கு. இதுதான் ஆக்கப்பூர்வமான திட்டம். நாலாயிரரூவா கொடுத்துட்டேன், ம மகளிருக்கு ஆயிரரூவா கொடுத்துட்டோம், இதில் ஏழாயிரம் கோடி செலவாயிருச்சு திட்டம். அதுக்கு ஒரு போஸ்டரு, பேனரு, அந்த எல்இடி லைட் வேறு எல்லா இதுலேயும், அதுக்கு எத்தனை கோடி செலவு. அதனால் ரொம்ப வருத்தம். என்னென்னா நல்லது செஞ்சுட்டு பேர்ஸ் வாங்குறாங்க, பாராட்டுகள் வாங்குறாங்கன்னா பிரச்சனை இல்லை. வெறும் விளம்பரம், பீத்தல், ஒரு மண்ணும் கிடையாது.
இன்னொரு விஷயம் சார், இப்போ வந்து விஜய் அவர்கள் புதிதாக அரசியலுக்கு வந்துட்டாரு.
லைம்லைட் முழுவதும் அவர் மீது இருக்கு. இதனால் சீமானின் பக்கம் வந்து ஊடகங்கள் திரும்பவே வந்து வாய்ப்பு கிடையாது. அதனால் தான் seeman அவர்கள் இந்த மாதிரி நூதன போராட்டம், பெண்களுக்கு எதிராக வந்து பேசக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து திசை திருப்பக்கூடிய நோக்கில தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு மாதர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதற்கு என்ன பதில் பதிலடி கொடுக்க போறீங்க?
மாதர் மாதர் சங்கமும் மண்ணாங்கட்டி சங்கம்லாம் கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சிங்களோட இணைப்பு அதுங்க அவங்களாம். சரியா? இப்போ கூட்டணி வந்தால் திமுகவோட அமைதியாக இருப்பாங்க. இப்போ வேறு என்ன பிரச்சனைகளுக்கு இப்போ seeman என்ன சொன்னோன்னு கோவம் பொத்துக்குச்சு. போதை போட்டு டாஸ்மாக் போதையை போட்டியா, கொக்கைனை போட்டியா, எனக்காக எனக்கு எதிராக போராடினேன், இது போராடினியான்னு கேட்டார். வேறு என்ன போராடி இருக்க காங்கிரீட்டாக? seeman பேசிட்டாருன்னு எதிர்த்து பேசுகிறது நியாயம். ஜனநாயக நாடு, நீ பேசணும். நீ என்னய்யா இப்படி சொல்கிற, நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம் ஐயான்னு காட்டணும். அதை விட்டுட்டு அவரோட ஃபோட்டோவை கிழிக்கிறது, அவரை போய் அந்த ஃபோட்டோவை போட்டு மிதிக்கிறது, நீ பண்ணிட்டு போ. உன்னோட கெட்ட எண்ணம், கேவலமான எண்ணம், வன்மம், உன் கட்சி உலக கட்சின்னு சொல்லிக்கிற பீத்திக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆ நீ வந்து இப்படி பண்ணுறது வந்து உனக்கு தான் கேவலம். அது என்ன போராடி இருக்கிற? சரி, விஜயலட்சுமிக்காக போராட முன் வந்த விஜயலட்சுமி ஒரு மனநோயாளின்னு ஊர் எரிஞ்சது, உலக எரிஞ்சது, அது தெரியல அப்படின்னா அவங்களாம் வன்மம் வன்மம் பிடித்தவர்கள், இந்த திராவிட வன்மம் பிடிச்ச நாய்கள். அந்த அம்மா வந்து ஒன்றுக்கு முன்னுக்கு முன்னு முரணா பேசும், எல்லாம் பேசும். அதுக்காக போராட முன் வந்த வேறு எந்த பெண்களுக்காக போராட முன் வந்திருக்கிற? ஏதாவது கமிஷனர் ஆஃபீஸ் கம்ப்ளைண்ட், இந்த வீரலட்சுமி கூட போய் நின்றுருக்கு பேர் விளம்பரத்துக்காக. எல்லாரையும் போய் அண்ணாமலையை எதிர்த்து, விஜயை எதிர்த்து, திமுக காரனை எதிர்த்து, அது விளம்பரத்துக்காக அது போய் நிற்கும். கி விஜயலட்சுமி, அது பேர் என்ன? விஜயலட்சுமி இல்லை, வீரலட்சுமி.
விஜயில வீரலட்சுமி.
எல்லாம் லட்சுமியாக இருக்கிறனால குழம்பிருச்சு. வீரலட்சுமி கூட போய் நின்றுருக்கு பேர் விளம்பரத்துக்கு. இந்த மாதர் சங்கம் என்ன தள்ளிடுச்சு? அதனால் இவங்க மாதர் சங்கன்றனால கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கே நான் கூசுது அவங்களெல்லாம். கம்முன்னு இருக்கிற கட்சி, கம்யூஸ் கம்யூனிஸ்ட் கட்சின்னு தான் சொல்லணும், கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது. போராளினா அவங்க எதிர்த்து போராடணும், கேள்விகளை கேட்கணும், பாசறைகளை உருவாக்கணும். அவங்க உருவாக்குற பாசறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுகவில் தானே இப்போ இது உதயநிதி இன்பநிதி தானே வேலை செய்ய. எரி உலைக்கு போராடினேன், அணு உலைக்கு போராடல. இப்போ எரி உலைக்கு வடசென்னையில் போராடிட்டு இப்போ நீ திரும்ப திமுக தானே போய் சீட்டு கேட்க போகிற, திமுக தானே போய் சீட்டு கேட்க போகிற. அந்த எரி உலை நின்றுச்சா? நிறுத்திட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. அதனால் அந்த கம்யூனிஸ்ட்டு அதோட அலைஸு இதுங்கெல்லாம் வந்து என்ன சொல்ல, இதர இதர ஆட்கள் தான் இவங்கெல்லாம் வந்து உண்மையான போராளிகள்னால் நம்ம மதிக்கலாம்.
இன்னொரு விஷயம் சார், இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்து சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சு வராரு. உதாரணத்துக்கு இந்த கல் விஷயமாக இருக்கட்டும், கல்லிறக்கும் அந்த விஷயம், ப அந்த பெரியாருடைய எதிர்ப்பு, இந்த மாதிரி பிரதான போராட்டங்கள் seeman அவர்களின் போராட்டங்களுக்கு, அதாவது திமுகவை எதிர்க்கக்கூடிய சரியான ஆள் seeman தான் அப்படின்ற கருத்தை வந்து பதிவு பண்ணிட்டு வராருல, இதை எப்படி பாக்குறீங்க?
பெரிய அளவில் பண்ணல. அவர் என்னென்ன ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு முழு சங்கிங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க எதுவுமே வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. பக்கத்தில் ஒரு இஸ்லாமியர் இருந்தால் கட்டி பிடிப்பாங்க, பிரியாணிலாம் திம்பாங்க. அவங்க போன பிறகு அவங்க கிடக்கிறான் துலுக்க பைய, அவன் அப்படி, இவன் இப்படி, அவங்க அவங்க ஆத்தா அப்படி அப்படின்னு பேசுவாங்க. நேராக இருக்கிறப்ப என்றைக்குமே பேச மாட்டாங்க ஆர்எஸ்எஸ் வாதிகள். அவங்களுக்கு அந்த நெஞ்சு தைரியம், ஒரு கருத்தியல் உருவாக்கம், கருத்தியல் மோதல் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, பண்ண தெரியாது. இந்த மாதிரி கோலத்தனமாக பண்ணி நம்மளாம் இந்துன்னு சண்டையை மூட்டி விடுற மண்டுகள் தான் அவங்க. அதனால் அண்ணாமலை வந்து இப்போ ஒன்றும் அவர் தலைவர் கிடையாது. என்றைக்குமே ரிட்டனாக ஒரு அறிக்கை சீமானுக்கு ஆதரவோ இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவோ, அவர் தானே சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர் கட்சி இல்லாமல் போகணார். அவர் தான் இப்போ காணாமல் போயிட்டார். டீ சாப்பிட்டு போங்கப்பா, டீ சாப்பிட்டு போங்கப்பான்றார் எல்லா பத்திரிக்கை வந்து அந்த சங்கிங்களோட தலை பிரதிநிதி அவர். அவர் வந்து ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும்
இல்ல இருந்தாலும் வந்து அதாவது சமீப காலமா முன்னாள் தலைவராக இருந்த போது seeman அவர்களும் அண்ணாமலை அவர்களும் தான் தொடர்ந்து டிஎம்கேக்கு எதிராக குரல்களை எழுப்பிட்டு இருந்தார். இப்ப அவர் லைம்லைட்ல இல்லாம இருக்கலாம், ஆனால் இருந்தாலும் சீமானுக்கு நான் ஆதரவு அப்படின்றது பெரிய விஷயம் இல்ல சார்.
ம் ம் ஆதரவுன்னு அவர் வாய் திறந்து சொல்லலை.
பிஜேபி வந்து அவருடைய கட்சிக்கு வந்து அவர் வந்து வாக்கு சேர்க்காம
இல்லை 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 ஆதரவுன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. கல் இறக்கிறத விட என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த கல் இறக்கலாம், அது வந்து கா காவல்துறையோட அனுமதி வாங்கிட்டு அரசாங்கம் அப்படி தான் இறக்கணும்னு சொன்னாரே ஒழிய, இதெல்லாம் என்ன கூத்து, எப்படி அனுமதி கொடுப்பான்?
இறக்கணும்.
தடையை வச்சுக்கிட்டு காவல்துறைனா அவர் என்ன காவல்துறை தான் ஆளுது, அங்கே இராணுவ ஆட்சி மாதிரி காவல்துறை ஆட்சியாக நடக்குது. அப்போ அந்த அடிப்படை அறிவு வேணும்ல. அப்போ தடையை மீறக்கூடாது, நான் வயலேட்டிங். தடைன்னா நம்ம ஒன்றும் சண்டை போட்டு கலவரம் உண்டாக்க போகிறதில்ல, தடையை மீறக்கூடாது அப்படின்னா அப்போ காந்தி எப்படி வெள்ளைக்காரனை எதிர்த்து இது போராட்டங்கள்லாம் உருவாக்குனார்? எப்படி சுபாஷ் சந்திர போஸ் போராடினார்? இரட்டை வாக்குரிமை வேணும்னு அம்பேத்கர் ஏன் உண்ணாவிரதம் இருந்தார்? அப்போ இதெல்லாம் வந்து போராடினாங்களே, தடையை எதிர்த்து தானே போராடினாங்க.
கண்டிப்பா.
ஒத்துழையாமை இயக்கம் காந்தி கொண்டு வந்ததெல்லாம் எப்படி வெள்ளைக்காரனுக்கு எதிராக தானே, அவனுக்கு யாரும் ஒத்துழைக்காதீங்கன்னு தானே கொண்டு வந்தார். அப்போ எதிர்ப்பு எப்படி தெரிவிப்ப? அழகாக தடவி கொடுத்துக்கிட்டு தெரிவிப்பியா நீ? அதான் சங்கிகள் வேலை. அதனால் அவர் போகிற போக்கில் அவங்களுக்கு சுகமாக இருக்குது. இப்போ ஈவ ராமசாமி திட்டுறது அந்த தனி மனித ரீதியாக அது அவங்களுக்கு அது சுகமாக இருக்குது. ஏன்னா அவங்களால அவரை அடிக்க முடியலன்னு. நம்ம கருத்தியல் ரீதியாக அவரை அடிக்கிறப்போ, ஓ நம்மளால தான் முடியல, இவனா திட்டுறானே அப்படின்னு தான் இருக்கிறாங்களே ஒழிய ஆதரவுலாம் ஒன்றும் கிடையாது.
அதாவது நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, என்னுடைய ஆதங்கத்தை சுதந்திரமா சொல்ல முடியல, அதை seeman செய்கிறார் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ம் சொல்ல முடியலன்னு இல்லை, சொல்ல தெரியாது. எங்களுக்கு முஸ்லீமை தான் திட்ட தெரியும், கிறிஸ்தவனை தான் பாவடைன்னு திட்ட தெரியும், முஸ்லீமை துளுக்கேன் குல்லா போட்டிருக்கவன் இஸ்லாமிய தீவிரவாதி, இந்த பகல்காமில் அது பண்ணிட்டான் இது பண்ணிட்டான், மோடி பெரியவர் நல்லவர், இதை தான் பேச தெரியுமே ஒழிய எங்களுக்கு இதெல்லாம் பேச தெரியாது. ஆக்கப்பூர்வமாக பாயிண்ட்டை எடுத்து அவங்க கருத்தியல் ரீதியாக வெளுக்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது.
இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கு. இந்த பத்து மாத இடைவெளியில எப்படி நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கொள்கைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஏதாவது புதிய வழிமுறைகள் வச்சிருக்கீங்களா சார்?
புதிய வழிமுறைகள்னா என்ன? தேர்தல் அறிவிப்பாங்க. தேர்தல் அறிவித்தா நம்ம வேட்பாளர் அண்ணன் அறிவித்ததுக்கப்புறம் களமாட வேண்டியது.
இல்ல, வேட்பாளர் ஆல்ரெடி வந்து பாதி வேட்பாளர்கள் களத்தில் இறங்கி பணியாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
என்ன மாதிரியான கொள்கைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான முனைப்புல ஈடுபட்டிருக்கீங்க?
இதுதான் இப்போ எங்கள் எங்கள் கொள்கை தானே நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.
போராட்டம், போராட்டம், உரிமை மீட்பு.
போராட்டம் ஒரு பக்கம், கட்சி இப்போ மாற்று மாற்று சக்தி இந்த ஆரியமும் இந்த நடுவண் அரசும் மோடி அரசும் சரி, இந்த திராவிட இரும்புக்காரன்னு சொல்லிகிட்டு இருக்கிற வெத்து ஸ்டாலினும் சரி, நம்மளுக்கு பயன் இல்லை.
இந்த மாதிரி இந்த அரசு வன்முறைகள் எல்லாத்தையும் காட்டி நம்ம பேச வேண்டியதான் மக்கள்கிட்ட. நம்ம அடிப்படை பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல. இன்றைக்கி ஒன்றும் வேணாம், திமுக வந்து அது மாறிடுச்சு இது மாறிடுச்சு, குறைஞ்சபட்சம் கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு அப்படின்னு பேசுகிறாங்க. என்ன மாறிடுச்சு? கரண்ட்டு பில் எவ்வளவு, சொத்து வரி எவ்வளவு? ஆறாயிரரூவா கட்டிட்டு இருந்தவன் இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி மூணாயிரரூவா கட்டுறான்றான். கரண்ட்டு பில்லு நாலாயிரரூவா கட்டிட்டு இருந்தவன் பதினாலாயிரரூவா கட்டுறேன்றான். அப்போ மூணு மடங்கு நாலு மடங்காக ஏற்றிட்டு எப்படி நல்லது வந்துச்சு மாறிச்சுன்னு வர சொல்கிறேன். இப்போ வர வர கோயிலுக்கு அது ஏதோ ஒரு வரியை ஏற்ற போகிறேன்னு சொல்லிட்டு சேகர் பாபு ஏதோ சொல்லியிருக்காரு போல். அப்போ நம்மக்கிட்ட இருந்து புடி மோடியும் புடிங்க, மோ ஒன்றிய அரசும் ஜிஎஸ்டி கொடு அது கொடு இது கொடுன்னு பிடுங்கி திங்கிறாங்க. பிடுங்கி திங்கிறது தான். அப்போ மக்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறான், குடும்பத்தில் நல்லா இருக்கிறானா, வளமையாக இருக்கிறானா, செழுமையாக இருக்கிறானா, அந்த குரோத்துன்னுவாங்கள்ல. அப்போ வந்து ஒரு இண்டிவிஜுவல் குரோத் எப்படி இருக்குது, தனி மனிதனோட வளமை எப்படி இருக்குது, பெண்களின் முன்னேற்றம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அதெல்லாம் தெருக்களில் வீதிகளில் எத்தனை இளைஞர்கள், இளம் பெண்கள், முதியவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் ரோட்டு சாலை வீதிகளில் அனாதையாக திரியிறாங்க. அதெல்லாம் கணக்கெடுப்பே இல்லை.
நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி. ரொம்ப நேரம் இருக்கும் போலையே.